நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் ரேகைகளில் அதிர்ஷ்ட குறிகள், துரதிர்ஷ்ட குறிகள். அதாவது நம்ம கையில் அதிர்ஷ்ட குறிகள் நிறைய இருக்கும், நிறைய காணப்படும். அதில் முக்கியமாக நிறைய குறிகள் ரேகையில், அதாவது இப்போ நம்ம ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, செவ்வாய் ரேகை, ஆரோக்கிய ரேகை. இது வந்து சூரிய ரேகை, இது விதி ரேகை. இதில் ஏதாவது அதிர்ஷ்ட குறிகள் இருக்கும். அதிர்ஷ்ட குறிகள் கையில் இருந்தால் பலன் வேறுபடும். அது ஒவ்வொரு குறிக்கும் ஒவ்வொரு காணொலி போடணும். 10 நிமிஷத்துல அது சொல்ல முடியாது, அது அடுத்து தொடரும். சரிங்களா? இன்னைக்கு ரேகைகளில் அதிர்ஷ்ட குறிகள், துரதிர்ஷ்ட குறிகள் இதை நம்ம பார்க்க போறோம். ஒரு ரேகை இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஆயில் ரேகையில சதுரமோ முக்கோணமோ புள்ளியோ இன்டூ மார்க்கோ ஸ்டார் குறியோ வளைக்குறியோ இருந்தால் என்ன பலன், ஒவ்வொரு ரேகையிலும் இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரேகையில எல்லா ரேகையிலுமே அதிர்ஷ்ட குறிகள்னு பார்த்தா சதுரமும் முக்கோணமும் தான் சார். சதுரமும் முக்கோணமும் எந்த ரேகையில் இருந்தாலும் அந்த ரேகையினுடைய பலன்கள் அதிகப்படும். இப்ப ஆயில் ரேகையில சதுரமோ முக்கோணமோ எந்த வயதில் இருக்கிறதோ அந்த வயதில் உங்களுக்கு உடல் நல குறைவு ஏற்படும். அதிலிருந்து சிறப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். சதுரமோ முக்கோணமோ எந்த வயசுல இருக்கோ அந்த வயசுல உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வியாதியிலிருந்து நீங்க முழுமையாக குணமடைந்து சிறப்பாக வருவதற்கு வாய்ப்புண்டு. பாதுகாப்பு ஆயுள் ரேகையில் இருந்தா சதுரமோ முக்கோணமோ இருந்தா பாதுகாப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மற்ற ரேகைகள் இருந்தா பலன்கள் வேறுபடும். அதாவது புள்ளிக்குறியோ இன்டோ மார்க்கோ ஒரு ஸ்டார் குறியோ வளைக்குறியோ இந்த ரேகையில இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு பெரிய வியாதி வந்து அதனால் பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. ஆயில் ரேகையில இருந்தா. செவ்வாய் ரேகையில ஒரு மாதிரி அலை அலையா இப்படி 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 இருந்ததுனாலும் இல்லை சங்கிலி தொடர் மாதிரி இருந்தாலும் அந்த செவ்வாய் ரேகையில் இருந்ததுன்னா வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையில அந்த மாதிரி இருந்ததுன்னா வியாதி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அந்த வயசுல. புத்தி ரேகை எடுத்துங்க. புத்தி ரேகையில ஒரு சதுரமோ முக்கோணமோ இருந்ததுன்னா எந்த வயசுல சதுரமோ முக்கோணமோ இருக்கோ அந்த வயசுல உங்களுக்கு மனசு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மனம் சரியில்லாம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து நீங்க மிக விரைவாக வெளிவந்து அதை விட சிறப்பான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். இந்த புத்தி ரேகையில சதுரமும் முக்கோணமும் இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு, அதுல இருந்து நீங்க விடுபட்டுருவீங்க. ஆனால் புள்ளி குறியோ பெருக்கல் குறியோ இன்னொரு குறி மறந்தாச்சு, தீவு. தீவு குறி மிகவும் ஆபத்தானது. எந்த ரேகையில தீவு இருந்தாலும் அந்த வயதில் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தும். ஆயில் ரேகையில தீவு குறி இருந்தால் உங்களுக்கு அந்த வயதில், அந்த வயசு வரைக்கும் உங்களுக்கு வியாதியில கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகையில தீவு இருந்ததுன்னா, தீவு குறி இருந்ததுன்னா உங்களுக்கு புத்தி பாதிக்கப்பட்டு மனநிலை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி விதி ரேகையில தீவு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயசுல பொருளாதாரம் தடை ஏற்படும். சூரிய ரேகையில தீவு இருந்ததுன்னா உங்களுக்கு அசிங்கம், அவமானம், புகழ் பாதிக்கப்படும். இருதய ரேகையில இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. அந்த ஆரோக்கிய ரேகையில தீவு இருந்தாலும் வியாதி அதிகப்படும். இப்போ ஆரோக்கிய ரேகையில சதுரம் இருக்கு, முக்கோணம் இருக்குன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மிகச் சிறப்பாக வெளிவந்து விடுவீர்கள். அது பாதுகாப்பு. சதுரம் எங்கு இருந்தாலும் பாதுகாப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இப்ப விதி ரேகையில சதுரம் இருக்கு சார். விதி ரேகையில சதுரம் இருந்தால் அவர்கள் தொழிலதிபர் ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்லா திரும்ப ஒரு தடவை சொல்றேன். இந்த விதி ரேகையில சதுர அமைப்பு எங்கு இருக்கிறதோ அந்த வயது, அந்த சதுரம் முடிஞ்ச உடனே அந்த வயசு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த இடத்துல சதுரம் இருக்கு சார். இது ஒரு 35 வயசுல உங்களுக்கு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை தாண்டி 35 வயதிற்கு மேல் நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ சூரிய ரேகை எடுத்துக்கோ சார். சூரிய ரேகையில சதுரமோ முக்கோணமோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 55 வயசுல உங்களுக்கு சதுரமோ முக்கோணமோ இருக்கு. 55 வயசுக்கு மேல மிகச்சிறந்த நடிகராக புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம இந்த விதி ரேகையில இருந்தா தொழிலதிபர், சூரிய ரேகையில் இருந்தால் மிகப்பெரிய சிறந்த நடிகராக ஆவதற்கு வாய்ப்புண்டு அந்த வயதிற்கு மேல். மிச்ச ரேகையில இருதய ரேகையில வந்து முக்கோணமோ சதுரமோ இருந்தால் அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அதுல இருந்து பாதுகாப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு பாதுகாப்பை குறிக்கும். புத்தி ரேகையில் இருந்தால் மனநலத்தில் பாதுகாப்பு, ஆயுள் ரேகையில் இருந்தால் உடல் நலத்தில் பாதுகாப்பு, ஆரோக்கிய ரேகையில் இருந்தால் உங்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு சரியாவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ முக்கோணமும் சதுரம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பாதுகாப்புன்னு சொல்லிட்டோம். விதி ரேகையில் இருந்தால் தொழிலதிபர், சூரிய ரேகையில் இருந்தால் புகழ்பெற்ற நடிகராக விளங்குவதற்கு வாய்ப்புண்டு. முக்கோணமோ சதுரமோ. புள்ளி குறி எங்கு இருந்தாலும், புள்ளி குறி, இந்த மாதிரி வெட்டுக்குறி, இந்த மாதிரி ஸ்டார் குறி, இந்த மாதிரி இது வளைகுறி, இந்த மாதிரி அலை ரேகை, அதே மாதிரி சங்கிலி மாதிரி வரும், சங்கிலி கோத்த மாதிரி வரும் ரேகை. இப்படி சங்கிலி தொடர்பாக இருந்தாலும், அதே மாதிரி இந்த தீவு குறி இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும் உங்களுக்கு, அதாவது ஆயுள் ரேகையில் இருந்தால் வியாதி வரும். செவ்வாய் ரேகையில் இருந்ததுன்னா உங்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும், வியாதி அதிகப்படும். செவ்வாய் தான் வந்து அதுக்கு துணை, ஆயுள் ரேகைக்கு துணை ரேகை. அதே மாதிரி புத்தி ரேகையில் இருந்ததுன்னா புத்தி பாதிக்கப்படும். அந்த வயதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற குறியை கண்டாவே. இப்போ இந்த ஸ்டாரு, இந்த பெருக்கல் குறி, இது மாதிரி ரேகையெல்லாம் அதிகமாக இருக்காது. ஒரு சில நேரத்தில் தீவு இருக்கும். எப்படி சார் இருக்கும்? இந்த இருதய ரேகையில் இப்படி ஒரு மாதிரி புள்ளி மாதிரி கருப்பாக இருக்கும். அந்த வயசில் உங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வயசுல வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், தீவு அது. சரிங்களா? இப்போ இருதய ரேகையில் ஏதாவது புள்ளியோ பெருக்கல் குறியோ நட்சத்திர குறியோ ஏதாவது இருந்ததுன்னா, இல்லை வளைகுறி மாதிரி இருந்ததை சங்கிலி மாதிரி இருந்தாலும் அந்த வயதில் உங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையில் இருந்தால் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஆயுள் ரேகையில் இருந்தால் உடல்நலம் பாதிப்பு. விதி ரேகையில் இருந்தால் பொருளாதாரம் பாதிப்பு. சூரிய ரேகையில் இருந்தாக்க உங்களுக்கு புகழ், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் பாதிக்கப்படும் அந்த வயது வரை, எவ்வளோ நாள் இருக்கோ அந்த வயது வரை. அதே மாதிரி கருப்பு புள்ளி இருந்ததுன்னா அந்த புள்ளி மறையும் வரை கஷ்டம் தீராது. மேடுகளில் இருந்தால் பலன்கள் மாறுபடும். அதாவது அதிர்ஷ்ட குறிகள்னா சங்கு, சக்கரம், வில், வேல், தாமரை, அதாவது சிவலிங்கம், ஆயிரக்கணக்கான குறிகள் இருக்கு. அது வந்து நிறைய குறி கையில காணப்படக்கூடிய குறி சதுரம், முக்கோணம். சதுரம் வேற இடத்துல எங்க இருந்தாலும் நலபலம், சொத்து பத்து நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப இந்த சூரிய மேட்டுக்கு கீழே ஆயில், இந்த விதி, இந்த இறுதி ரேகை இருக்குல்ல, இறுதி ரேகை பக்கத்துல சதுரம் இருக்கும். அப்ப நிலபலம் இவங்க நிறைய சம்பாரிச்சு நிலபலம் வாங்குவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த இடத்துல, அதாவது ஆயில் ரேகை முடிவுல சதுரமோ முக்கோணமோ இருந்தா உங்களுக்கு பூர்வீக நலம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு ரேகையை மட்டும், ரேகையில அதிர்ஷ்ட குறிகள் அப்படின்னா, அப்ப நம்ம ரேகையில திரிசூல அமைப்பு இருக்கு சார், மிகவும் சிறந்த அமைப்பு. நடுப்புற இருக்கக்கூடாது சார். திரிசூல அமைப்பு அது வந்து அதிர்ஷ்ட குறி தான். இப்ப திரிசூல அமைப்பு இருதய ரேகையில இருக்கு. இப்ப அந்த திரிசூலம் இருக்கு, இப்படி இப்படி திரிசூலம், இது மாதிரி மூன்று கிளை உள்ள ரேகை இருந்தா, குருமேட்டில் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இல்லறம் சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், காதலோடு அன்போடு இணை பிரியாமல் வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி விதி ரேகையில இருந்தாலும் நடுப்புற இருக்கக்கூடாது சார், நல்லா புரிஞ்சுங்க, நடுப்புற இருக்கக்கூடாது. இந்த திரிசூலம் முனை முடிகிற இடத்துல இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த விதி ரேகை இருந்ததுன்னா செல்வ வளம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், புகழ் நல்லா இருக்கும்.
சூரிய ரேகையில இருந்ததுன்னா, திரிசூல அமைப்பு முடிவில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாருக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கும். ஸ்டார் இருந்ததுன்னா மிகப்பெரிய பலன். அதே மாதிரி தான் இங்க சூரிய ரேகையில் இருந்தால் திடீர் வருமானம், திடீர் சம்பத்து, புகழ்பெற்ற செல்வத்தோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. புகழும் செல்வமும் சூரிய ரேகையில திரிசூலம் இருந்தால் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி புத்தி ரேகை முடிவுல திரிசூல அமைப்பு இருக்கு சார். இப்படி புத்தி ரேகை முடிவுல திரிசூல அமைப்பு இருந்தால் வாழ்க்கையில் புத்தியை கொண்டு மிக சிறந்த புத்திசாலியாக இருந்து வாழ்வில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயில் ரேகையில திரிசூல அமைப்பு இங்க இருந்தாலும் ஆபத்து, இங்க இருந்தாலும் ஆபத்து, பிரச்சனை. இங்க இருந்தா பிறக்கும் போது கஷ்டம் பெற்றோர்களுக்கு, இங்க இருந்தால் மரணம் அடையும் போது கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த திரிசூலம் ரேகையில் முடிவில் இருந்தால் மிக பிரமாதமா பலன் கொடுத்துரும் சார். இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. உங்க கையில ஏதாவது ஒரு முக்கோ, ஒரு சின்னூண்டு கோடு தான், சின்னூண்டு கோடு வாழ்க்கையை மாற்றி போட்டுவிடும். எந்த வயதில் அப்படிங்கிறத நம்ம வந்து கையை பார்த்து, கையில உள்ள ரேகைகளை பார்த்து தான் முடிவு பண்ணணும். உங்க கையை பாருங்க, கையில உள்ள ரேகைகள்ல அதிர்ஷ்ட குறிகள் எப்படி இருந்ததுன்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் கையில உள்ள மேடுகள்ல சதுரம் இருந்தா என்ன பலன், முக்கோணம் இருந்தா என்ன பலன், வளைகுறி இருந்தா என்ன பலன், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு காணொலி போட்டால் தான் அது சரியாகும். ஏன்னா 10 நிமிஷத்துல உங்களால் எல்லாத்தையுமே சொல்ல முடியாது, நான் சொல்ல முடியாது, நீங்களும் அதை பார்க்க முடியாது. சரிங்களா? இப்போ கையில் உள்ள ரேகைகளில் இந்த மாதிரி ரேகைகள் இருந்தால் முக்கோணமோ சதுரமோ இருந்ததுன்னா நல்லது, இல்லை திரிசூலம் முனையில் இருந்தால் நல்லது, இடையில இருக்கக்கூடாது. மித்த ரேகை குறிகள் இடையில எந்த ரேகையில் இருந்தாலும் அந்த வயதில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை தெரிந்து கொண்டு எச்சரிக்கையாக இருந்து அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? உங்களுடைய கையில் உள்ள ரேகையை பாருங்க. இப்போ நான் சொன்னதையும் நீங்களும் ஒத்துக்கிட்டு பாருங்க. வாழ்க்கையில எப்படி இருக்க போறீங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.